வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல மறைந்த ஸ்ரீமதியோட தாயார் செல்வி இருக்காங்களே, அவங்க புதிய சந்தேகங்கள் பலவற்றை எழுப்பியிருக்காங்க. அது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போறோம். முக்கியமா அந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்த அஞ்சு பேர் இருக்காங்களே, கைது பண்ணப்பட்டிருந்தாங்களே, அவங்களோட ஜாமீன் சார்ந்த ஒரு விஷயமும் அப்டேட் கிடைச்சிருக்கு. நிகழ்ச்சியில போலாம். இந்த Kallakurichi கனியாமூர் சக்தி பள்ளியை சேர்ந்த ஐந்து பேர் சமீபத்தில் கைது பண்ணப்பட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பள்ளியோட தாளாளர், இன்னொருத்தவங்க பள்ளியோட செயலாளர், இன்னொருத்தர் பள்ளியோட முதல்வர், அண்ட் இவங்களுக்கு அடுத்தபடியாக ரெண்டு ஆசிரியர்கள். இந்த அஞ்சு பேரும் கைது பண்ணப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அதுக்கு பிற்பாடு சிபிசிஐடி கஸ்டடியில் எடுக்கப்பட்டாங்க. இந்த சிபிசிஐடி அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வரைக்கும் இந்த கஸ்டடியில் எடுத்துக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதிகாரிகள் அதிகபட்சம் பன்னெண்டு மணி நேரத்திலேயே விசாரணையை முடிச்சாங்க. அது ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்கு வித்திட செஞ்சது. இதுக்கப்புறம் அந்த அஞ்சு பேரும் சிபிசிஐடி கஸ்டடியில இருந்து பழையபடியே சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு பேரும் தனித்தனியா நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனுவை எடுத்து படிச்சு பார்த்த நீதிபதி அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க, ஏங்க இப்போ வழக்கு சிபிசிஐடி வசம் இருக்கு, நீங்க என்னடானா சின்ன சேலம் போலீஸ் ஸ்டேஷன்ல பதிவு பண்ணப்பட்ட எஃப்ஐஆர் காப்பி அடிப்படையாக வச்சுக்கிட்டு மனு தாக்கல் பண்ணியிருக்கீங்க, இதை எடுத்து விசாரிக்க முடியாது. நீங்க என்ன பண்றீங்க, சிபிசிஐடி பதிவு பண்ணியிருக்க அந்த அறிக்கை இருக்குல்ல, தகவல் அறிக்கை, அதை பேஸா வச்சு நீங்க மனு தாக்கல் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் அந்த மனு மீதான விசாரணை ஒன்னாம் தேதி நடக்கும்னு சொன்னாங்க. இன்னைக்கு தான் அந்த ஒன்னாம் தேதி. தமிழக மக்கள் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்ட நாளே இன்னைக்கு தான். இந்த ஐந்து பேருக்கு மட்டும் ஒருவேளை ஜாமீன் கிடைச்சி இருந்துச்சு அப்படின்னா என்ன இருக்கும்? ஓகே, விழுப்புரம் மகளிர் நீதிமன்றத்துல இந்த அஞ்சு பேருமே தனித்தனியா ஜாமீன் மனுவை தாக்கல் பண்ணாங்க. ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா முன்னாடி கோர்ட் வழிகாட்டுதல் கொடுத்துச்சு பார்த்தீங்களா, சிபிசிஐடியோட தகவல் அறிக்கை பேஸ் பண்ணி மட்டும் தான் மனு தாக்கல் இருக்கணும்னு. ஸோ அதன் அடிப்படையில் தான் இந்த மனு மீதான விசாரணை இன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்டதா இருந்துச்சு. ஆனா இந்த மனு மீதான விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஸ்ரீமதியோட அம்மா செல்வியா இருக்கட்டும், ஸ்ரீமதியோட மாமா திரு செந்தில் அவர்களா இருக்கட்டும், இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோர்ட்டுக்கே டைரக்டா கிளம்பி போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல ஜாமீன் மனு மீதான விசாரணை நடக்க போகுது, ஆனா அதுக்கு முன்னாடி இவங்க அங்க போயிட்டாங்க. போனவங்க விழுப்புரம் மகளிர் நீதிமன்றத்துல ஒரு மனுவை தாக்கல் பண்ணாங்க. இந்த அஞ்சு பேரையும் வெளியே விடக்கூடாதுங்க, ஜாமீன் இவங்களுக்கு இப்ப கிடைக்கக்கூடாதுங்க, உண்மை தெரியிற வரைக்கும் இவங்களோட ஜாமீன் சார்ந்து எந்த ஒரு பேச்சும் இல்லாம இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோர்ட்ல முறையிட ஆரம்பிச்சாங்க. வெறும் வாய் வார்த்தையா மட்டும் இல்ல, மனு தாக்கல் செஞ்சு முறையிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல செல்வி அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, நீதிபதி சாந்தி அவர்கள் முன்னிலையில அழ ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட ஆதங்கம் இப்ப எந்த அளவா இருக்குன்னு கண்டிப்பா நம்மளுக்கு புரியும். ஏன்னா மகளை இழந்தவங்க, முற்று முழுதா பாதிக்கப்பட்டவங்க இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா செல்வி அவர்கள் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. இவங்க ஒரு பக்கம் கடுமையா அழுது மனக்குறையை கொட்டவே ஒரு கட்டத்துல நீதிபதி அவர்களும் இந்த குறிப்பிட்ட மனு மீதான விசாரணை இருக்குல்ல, அதை தள்ளியே வச்சுட்டாங்க. எப்போ நினைக்கிறீங்க? வர்ற பத்தாம் தேதி தான் இந்த ஜாமீன் மனு மீதான விசாரணையே நடக்க போகுது. இன்கேஸ் செல்வி அவர்கள் மட்டும் கோர்ட்டுக்கு மேபி போகாமல் இருந்திருந்து எதிர் மனுவை தாக்கல் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த எஸ்கலேஷன் நடந்திருக்குமான்னு தெரியல. ஓகே, ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் ஜிப்மரோட அறிக்கை இன்னும் கிடைக்கல, எல்லாருக்கும் தெரியும் நம்புறேன். இதுவும் இந்த ஜாமீன் மனு மீதான விசாரணை தள்ளி போகிறதுக்கு பிரதான காரணமாக அமைஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு பக்கம், செல்வியம்மா அவர்களோட முறையீடு ஒரு பக்கம், இது ரெண்டும் சேர்ந்து தான் இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு அவங்களுக்கு இந்த பத்து நாள் வரைக்கும் ஜாமீன் கிடைக்க போறதில்லைன்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஒரு கசிஞ்ச தகவல் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிபிசிஐடி அதிகாரிகள் கூட கோர்ட்ல ஒரு விஷயத்த சொல்றதா இருந்துச்சாம். அதாவது இப்போதைக்கு இவங்களுக்கு ஜாமீன் தர வேணாம் அப்படின்ற விஷயத்த அவங்க ஒரு சில தகவல்களை உள்ளடக்கி கோர்ட்ல சொல்றதா இருந்திருக்கான். இவ்வளோ விஷயங்கள் நடந்துதான் இப்போ வேணாம், நாம பத்தாம் தேதிக்கு விசாரணை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நீதிபதி முடிவு பண்ணியிருக்காங்க. மக்களே, நீதிமன்றத்தோட இந்த ஒரு முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்கேஸ் இன்னைக்கு ஜாமீன் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அது வேற மாதிரியான எஸ்கலேஷன்ஸ்க்கு வழிவகுத்திருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதையும் மனசுல வச்சு கோர்ட் இன்னைக்கு செயல்பட்டு இருக்குமா? ஏன்னா மக்கள் எதிர்பார்க்கறது கிட்டத்தட்ட இதை தான், ஜாமீன் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கக்கூடாது, உண்மை வெளியே வந்தே தீரணும், அதுக்கப்புறம் யாருக்கு எப்போ வேணாலும் ஜாமீன் கொடுக்கலான்றதா மக்களோட எதிர்பார்ப்பாக இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மக்களோட எதிர்பார்ப்பின்படியே தான் நீதிமன்றம் இப்போ செயல்பட்டு இருக்க மாதிரியும் இருக்கு. ஸோ அதனால தான் கேட்குறேன், இந்த ஒரு மூவ் சார்ந்து உங்களோட கருத்து என்னவா இருக்கு? ஓகே, ஏன்ப்பா எதுக்கேத்தாலுமே அந்த ஸ்கூலுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டீங்க, முழுக்க முழுக்க ஸ்ரீமதியோட குடும்பத்துக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஊடகங்கள் கூட இப்படி பண்ணலாமா அப்படின்னு பல பேரும் விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. சமீப காலமாக பார்க்க முடியுது. ஒரு சில வீடியோஸ் கமெண்ட் செக்ஷன்லையும் இது போல பதிவுகளை பார்க்க முடியுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், மனித நேயத்தோடு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவங்க குழந்தை இழந்திருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டவங்க இவங்க தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாதிப்புன்றது அந்த பள்ளிக்கு ஏற்பட்டதா சொல்றீங்க, காப்பீடுன்ற ஒரு விஷயம் இருக்கு, இதை மறந்துட்டு யாரும் பேசக்கூடாது. இப்போ நீங்களே சொல்லுங்க, யாருக்காக ஊடகங்கள் பேசுறது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? குரலற்றவர்களோட குரலா ஒழிக்கிறது தான் ஊடக தர்மமே. அதை தான் ஊடகங்கள் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நான் பர்சனலாக நினைக்கிறேன். ஓகே, இந்த வழி உங்களுக்கு இன்னும் புரியல அப்படின்னா இந்த ஒரு ஃப்ரேமை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். செல்வி அவர்கள் இருக்காங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னா இவங்களோட, அதாவது செல்வி அவர்களோட தாத்தா பாட்டி அவங்களோட புகைப்படம்லாம் கிடையாது, இவங்க பெத்த ஆசாசியாக வளர்த்துருந்தாங்களே ஸ்ரீமதி, அவங்களோட புகைப்படம் எல்லாத்துலேயும் பொட்டு வைக்கப்பட்டு பூ வைக்கப்பட்டு இதெல்லாம் பார்க்குறதே நமக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ அந்த குடும்பத்துக்கு எப்படி இருக்கும்? அதாவது குழந்தைங்களை பெற்று வளர்த்து அதுக்கப்புறமா அந்த குழந்தைக்கு ஒரு லைஃப்பை செட்டில் பண்ணி அவங்களோட பொண்ணோ பையனும் அதுக்கப்புறம் அடுத்த தலைமுறையை தோற்றுவிச்சு இதெல்லாம் பார்த்த பிற்பாடு பெற்றோர் நிம்மதியாக கண்ணை மூடணும் அப்படிதான் நினைப்பாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு பார்த்துட்டு இருக்கீங்களா? இவங்க ஆசாசியாக வளர்த்த பொண்ணை அவங்க கண்ணு முன்னாடி இழந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் லைஃப்பில் அவங்க பெரிய ஹோப்புன்றது எது பெருசாக இருக்க போகுது? ஸோ அதனால இந்த ஒரு ஃப்ரேம் உங்க முன்னாடி ஷோ பண்ணுறது காரணமே வழியை புரிஞ்சுக்குங்க, அது மட்டும்தான். இந்த விமர்சனங்கள் அப்படின்றத ஏற்றுக்கொள்ளும் வகையில் யாராக இருந்தாலும் வைக்கலாம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் எதை சொல்லணுன்றதுக்காக சொல்லி ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்க அந்த குடும்பத்தை திரும்ப கஷ்டப்படுத்த வேண்டாம். ஓகே, ஊடகங்களுக்கு தொடர்ந்து பேட்டி அளித்தபடியே தான் செல்வி அவர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. நிறைய ஊடகங்களை அவங்களோட பேட்டிகளை நீங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பா பேச தான் செய்வாங்க, அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இவங்க பேசுறாங்க, இன்னொரு பக்கம் ஸ்ரீமதியோட அப்பா இருக்கார்லங்க ராமலிங்கம் அவர்கள், அவரும் பேசுறாரு. ஸ்ரீமதியோட மாமா இருக்கார்லங்க, அவரும் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்காரு. இதுக்கு நடுவுல செல்வி அவர்கள் இப்ப சமீபத்துல அளிச்சிருக்க ஒரு நேர்காணல்ல பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க, புதிய சந்தேகங்களையும் கிளப்பியிருக்காங்க. நாம இதுக்கு முன்னாடியே செல்வி அவர்களோட சந்தேகங்கள் சம்பந்தமா ஒரு வீடியோ தொகுத்து வழங்கியிருந்தோம். அதுல சொல்லப்படாத பல புதிய சந்தேகங்களை தான் இப்ப சமீபத்துல நடந்து முடிஞ்சிருக்க நேர்காணல் ஒண்ணுத்துல இவங்க சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட சந்தேகங்கள், அவங்களோட ஆதங்கங்கள் என்னென்னன்றதை இப்போ ஒன்னொன்னா உங்களுக்கு சொல்றேன். ஃபுல்லா சொல்லி முடிச்ச பிற்பாடு நீங்க முடிவு பண்ணலாம் இதுல எது நியாயம் எது அநியாயம்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த ஸ்ரீமதி மாடியிலிருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுச்சு பார்த்தீங்களா, அதை சார்ந்ததான் முதல் சந்தேகம். தற்கொலை பண்றவங்களா இருந்தா கையை மேக்சிமம் விரிச்சு தானப்பா வச்சிருப்பாங்க. ஆனா என் பொண்ணோட கை பார்த்தீங்கன்னா இறுக்கமா மூடி இருந்துச்சுப்பா. பிண வரையில என் பொண்ணை காட்டும் போதும் அப்படிதான் இருந்தா, இது எப்படி சாத்தியமா இருந்திருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ குதிக்கிறப்ப இதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. ஸோ இது தற்கொலைலாம் கிடையாதுங்க, கொலை தான் கொலை தான்னு அவங்க திரும்ப திரும்ப ஆழமா சொல்றாங்க. ஓகே, எப்பவுமே இவங்களோட கோட் இருக்குல்ல, ஸ்ரீமதியோட கோட்டு, ஸ்கூல் யூனிஃபார்ம், அந்த கோட்டோட பட்டன்ஸ்லாம் மூடிதான் இருக்குமா. அந்த கோட்டோட பட்டன்ஸ் திறந்துருந்து இவங்களே பெருசாக பார்த்தது கிடையாதான். அப்பேற்பட்ட அந்த கோட்டோட பட்டன்ஸ்லாம் எதுக்காக திறந்துருந்துச்சு அப்படின்ற கேள்வியவும் கேட்குறாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்துருக்காங்க அந்த பிரேதத்தை. அதை சார்ந்து தான் இவ்வளோ கேள்விகளை கேட்குறாங்க. நெத்தியிலையும் கழுத்துலையும் மட்டும் எப்படி காயம் வந்துச்சு அப்படின்ற நியாயமான ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஏன்னா மூன்றாவது மாடியிலிருந்து குழந்தை குதிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா எந்த அளவு காயங்கள் ஏற்பட்டிருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். அப்படி இருக்கிறப்ப நெற்றி பகுதியிலையும் கழுத்து அந்த கழுத்துக்கு கீழே மட்டும் காயம்னா இது எப்படிங்க அப்படின்றாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக விவரம் அறியறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கே இவங்க போயிருக்காங்களாம். எப்போ இந்த கான்ஃப்ளிக்ட் ரைஸ் ஆச்சுலங்க அந்த டைம்ல, இந்த வன்முறையில வெடிக்கிறதுக்கு முன்னாடி போனப்ப பள்ளி வளாகத்துக்குள்ள ஒரு பத்து பேர் இருபது பேர்னு அங்கங்க நின்றுகிட்டு இருந்தாங்களாம். அவங்களா யார் என்னன்ற விவரமே இவங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியவே இல்லையா. ஸோ இதை இவங்க சொல்றதையும் இன்னொரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி பார்த்தாக்கா நமக்கு ஒரு புரிதல் கிடைக்குது. ஒரு சில மூத்த ஊடகவியலாளர்களை இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, பத்திரிகையாளர்கள் சேர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, இந்த பள்ளி வளாகத்துக்குள்ள யாராவது நுழைய முற்பட்டாங்கன்னா அந்த கும்பலை அடிச்சு விரட்டுறதுக்கு நிர்வாகம், பள்ளி நிர்வாகம் தரப்புல இருந்து ஒரு சில கும்பல்கள் உள்ள நிலைநிறுத்தப்பட்டிருந்தது அவங்க சொல்றாங்க பாருங்க பத்திரிகையாளர்கள். மேபி அது ஃபேக்டோ அப்படின்ற சந்தேகம் நமக்கே எழுது இதை கனெக்ட் பண்றப்ப. ஓகே, பள்ளி நிர்வாகத்தினர் எங்க கிட்ட வந்து ஆறுதல் கூட சொல்லலைங்க, ஏன்னா அவங்க பள்ளியில தான் எங்களோட குழந்தைய படிக்க வச்சிருக்கோம் அப்படின்னு இருக்கப்ப குழந்தைக்கு என்ன ஆனாலும் இவங்க எங்களை நேர்ல பார்த்து அட்லீஸ்ட் ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கலாம், விளக்கம் சொல்லலைன்னா கூட ஆறுதல் சொல்லியிருக்கலாம். அதை கூட இந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்தவங்க எங்ககிட்ட பண்ணலை அப்படின்ற ஒரு ஆதங்கத்தையும் செல்வி அவர்கள் பதிவு பண்றாங்க.
எங்களை சந்திக்க வேண்டியது அவங்களோட கடமை தானேங்க, எதுக்காக எங்களை சந்திக்கல? அப்படி சந்திக்காம இருக்காங்கன்னா அதன் பின்னாடி இருக்க காரணம் என்ன? எங்களை பார்த்து ஏதாவது பேச போய் நாங்கள் உண்மையை கண்டுபிடிச்சிருவோமோ அப்படின்ற அச்சம் அவங்களுக்கு இருந்துச்சா அப்படின்ற கேள்வியவும் செல்வி அவர்கள் கேட்குறாங்க. ஓகே, ஸ்ரீமதியோடு படித்த சக மாணவிகள் இருக்காங்களே, இவங்க கிட்ட செல்வி அவர்கள் தரப்பு பேச முயற்சி பண்ணியிருக்காங்களாம். அந்த பேச முயற்சி பண்ண நேரத்தில் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப். அதாவது அந்த கலைபரெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு, ஸ்ரீமதி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த சக மாணவிகள்கிட்ட பேசுறதுக்கு செல்போன் மூலமாக அழைப்பு விடுத்தப்ப ஸ்விட்ச் ஆஃப். எதுக்காக ஸ்விட்ச் ஆஃப் பண்ணோம் அப்படின்ற கேள்வியை கேட்டுட்டு அதுக்கு ஒரு பதில் இவங்களே கொடுக்குறாங்க செல்வி அவர்களே. அதாவது சரி நமக்கு எதுக்கு தேவையில்லாத தலைவலி அப்படின்ட்டு அந்த மாணவிகளோட பெற்றோர் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கலாம். போலீஸ் வந்து விசாரிச்சாங்க அப்படின்னா சரியா இருக்காது, வீட்டில் எந்த தேவையற்ற தலைவலி வேணாம்னு சொல்லிட்டு மேபி அவங்க ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிருக்கலாம். ஆனால் அது கூட பரவாயில்லைங்க, அந்த மாணவிகளை நாங்கள் நேரில் பார்த்துருந்தோம். அந்த ஸ்கூல் கேம்பஸ்குள்ள பேரம் பேச கூட்டிட்டு போனதா சொல்லி ஒரு விஷயம் நடந்துச்சு பாருங்க முன்னாடி. அதாவது செல்வி அவர்களே சொல்லியிருந்தாங்க அந்த விஷயத்தையும், இது போல் நடந்துச்சு, நாங்கள் உள்ள போனதும் சக மாணவிகள் கிட்ட பேச விடலை, அதுக்கு மேலே பேரம் பேச ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அந்த டைம்ல இவங்களை பார்த்த மாணவிகள், அந்த சக மாணவிகள் கதறி அழுதுருக்காங்களாம். ஒரு பக்கம் ஸ்விட்ச் ஆஃப், இன்னொரு பக்கம் கதறி அழுது. இதுக்கு நடுவுல இடைப்பட்ட காலத்துல அந்த சக மாணவிகளை அந்த பள்ளியிலிருந்து வெளியேற்றிருக்காங்களாம். எதுக்காக வெளியே போயிருக்காங்க அப்படின்னு கேட்டப்ப அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு நிர்வாகம் தரப்புல இருந்து பதில் சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த விஷயத்தையும் இவங்க பதிவு பண்றாங்க. சக மாணவிகள்ன்ற ஒரு பாயிண்ட்ல மட்டுமே மூன்று சந்தேகம் பெருசா வலுத்து நிக்குது. ஓகே, இந்த கடிதம் யாரும் இதை மறந்துட மாட்டோம், எவ்வளவு வருஷம் ஆனாலும் இந்த கடிதத்தை மறந்துடவே மாட்டோம். இது ஸ்ரீமதி அவர்கள் கைப்பட எழுதுனதா சொல்லக்கூடிய கடிதம், கிட்டத்தட்ட சூசைட் நோட்டு மாதிரி, ஓகேவா, தற்கொலை கடிதம் மாதிரி. ஆனா இந்த கடிதம் என் பொண்ணு எழுதுன கடிதமே கிடையாதுன்னு செல்வி அவர்கள் இப்ப வரைக்கும் அடிச்சு சொல்றாங்க. அதுலயே ஒரு குறிப்பிட்ட விஷயத்தையும் அவங்க பாயிண்ட் பண்ணாங்க. என் பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எழுத்தையும் சேர்த்து சேர்த்து எழுதுற பழக்கம் கொண்டவ, ஆனா இதுல பெரும்பாலான எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கு. ஸோ இதை வச்சா நான் சொல்லுவேன் இது என் பொண்ணோட கையெழுத்து இல்லைன்னு அவங்க சொல்றாங்க. இது சம்பந்தமான உண்மைத்தன்மை கண்டறிகிற ஆய்வும் போய்கிட்டு இருக்கு, பார்க்கலாம் அதுல என்ன உண்மை வருதுன்னு சொல்லிட்டு. இந்த கடிதம் சார்ந்து இவங்க இப்ப எழுப்புற புதிய சந்தேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரோ நிதானமா யோசிச்சுதான் இந்த கடிதத்தை எழுதியிருக்காங்க. எங்கெங்க என்னென்ன வார்த்தைகள் வரணும்னு கரெக்டா பின் பண்ணி எழுதியிருக்காங்க. ஆனா நான் அடிச்சு சொல்றேன், அவங்க என்னதான் யோசிச்சு பொறுமையா எழுதியிருந்தாலும் நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் இது எங்க பொண்ணோட கையெழுத்து கிடையாதுன்னு இவங்க சொல்றாங்க. இப்ப செல்வி அவர்கள் முன் வச்சிருக்க ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களோட செல்போனை நாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம். அதாவது எங்களை விசாரணை பண்ற அதிகாரிகள் இருக்காங்களா, அவங்க கிட்ட சப்மிட் பண்ண நாங்க தயாரா இருக்கோம். இதே மாதிரி அந்த பள்ளி நிர்வாகத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்களே, அந்த பள்ளியோட முதல்வராக இருக்கட்டும், தாளாளராக இருக்கட்டும், செயலாளராக இருக்கட்டும், அந்த பள்ளியோட விடுதி இருக்கு பாருங்க, அதை சார்ந்த நிர்வாகிகளா இருக்கட்டும், ஆசிரியர்களா இருக்கட்டும், இவங்களும் அவங்களோட செல்போன்ஸை ஒப்படைக்க தயாரா இருப்பாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. விசாரணை பெருசா போயிட்டு இருக்கு. இவங்க சொல்ற இந்த விஷயம் விசாரணையில ஒரு பகுதியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா செல்போன்ஸ் அப்படின்ற ரெக்கார்டு தான் இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு ஒரு வழக்குலையும். அதை கண்டிப்பா பரிசோதனைக்கு உட்படுத்துவாங்க சிபிசிஐடி அதிகாரிகள் நினைக்கிறேன், பார்க்கலாம். ஸோ அந்த செல்போன்ஸை மட்டும் நாம ஃபுல்லா ட்ராக் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா உண்மை வெளியே வந்துடும் அப்படின்னு செல்வி அவர்கள் ரொம்ப ஆழமா நம்புறாங்க. அதனாலதான் இந்த விஷயத்த பகிரங்கமா இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓகே, கடந்த பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில எட்டு மணிக்கு தான் ஸ்ரீமதி கிட்ட இந்த செல்வி தரப்பு இருக்காங்களா அவங்க பேசியிருக்காங்களாம். பொண்ணு உயிரோடு இருந்த நேரம் அது. அதாவது ஸ்ரீமதி தற்கொலை பண்ணி இறந்ததா சொல்லக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதி நைட்டு பத்தரை மணி வாக்கில். இவங்க பேசியிருக்கிறது கடைசியா பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த ரெண்டு நாட்களுக்குள்ள அப்படி என்ன நடந்திருக்கும்? எதுக்காக இதை திரும்பி கேட்குறேன்னா, ரொம்ப சந்தோஷமாக தான் ஸ்ரீமதி செல்வி கிட்ட பேசியிருக்காங்களாம். ஒரு மனக்குறைய கூட கொட்டலையா, யாரை பற்றி எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணவே இல்லையா, அவ்வளோ சந்தோஷமா அந்த பொண்ணு பேசியிருக்காங்களாம். அந்த ஆடியோ கூட லீக் ஆனதாகவும் செல்வி அவர்கள் சொல்றாங்க. அவங்களே அந்த ஆடியோ ஒன்றும் கேட்கலையா, ஆனால் லீக் ஆனதா தகவல் வருதுங்க எனக்கு அப்படின்னு மட்டும் செல்வி அவர்கள் சொல்றாங்க. நாங்களும் தேடி பார்த்தோம், அந்த ஆடியோ எங்களுக்கு சிக்கலை. ஸோ அது உண்மையாக ஃபேக்கான்றது அடுத்த கேள்வி. ஓகே, ஸோ இந்த அளவு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்த பொண்ணு ரெண்டே நாட்களுக்குள்ள இது போல தற்கொலைன்ற முடிவை எடுக்க வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு தடவை பிரேத பரிசோதனை நடந்து முடிஞ்சது. ஆனால் அதுல சந்தேகம் இருக்குன்னு மறு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிடப்பட்டுச்சு, அதுவும் நடந்து முடிஞ்சது. சரி, இதுக்கப்புறம் தகனம் பண்ணுவாங்கன்னு பார்த்தா மேபி ஃபியூச்சர்ல திரும்ப பிரேத பரிசோதனைன்ற ஒன்று ஆரம்பிச்சதுன்னா அப்ப தகனம் பண்ண சாம்பலை வச்சு எதுவும் பண்ண முடியாது சொல்லிட்டு தான் நல்லடக்கம் பண்ணியிருக்காங்க ஸ்ரீமதி அப்படின்ற தகவல் வெளியே வந்துச்சு. இப்போ அதை உயிர்ப்பிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க செல்வி அவர்கள். அதாவது மறு பிரேத பரிசோதனை இருக்குல்ல, இதை நாங்கள் எதுக்காக கோரணும், இந்த விஷயம் சார்ந்த ஆதாரங்கள் எங்க கையில இருக்கு, அதை நீதிமன்றத்துல நாங்க ஒப்படைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு கோரிக்கைன்ற ஒன்றை கோர்ட்ல முன் வச்சுட்டா மட்டும் கோர்ட் அந்த கோரிக்கையை ஏத்துக்காது, அதுக்கு உரிய முகாந்திரம் இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் கோர்ட் அதை ஏற்றுக்கும். அப்படி இருக்கிறப்ப மறு பிரேத பரிசோதனை கோரிய ஆதாரம் தங்கள் கையில இருக்கிறதா செல்வி சொல்றாங்க. பார்க்கலாம் கோர்ட்ல எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. இது நாம யாருமே மறக்க முடியாத ஒரு சில இமேஜஸ். அதாவது ஸ்ரீமதி மேலேருந்து கீழே விழுந்ததா சொல்றாங்க. கீழே பார்த்தீங்கன்னா பெருமளவு ரத்தம்ன்றது கிடையாது. ஆனா பள்ளியோட ஆங்காங்க இருக்க சுவற்று பகுதிகளில் கை அச்சுடன் கூடிய ஒரு சில கரைகள் இருக்கு. அது உண்மையிலேயே ரத்த கரை தானா? அப்படி ரத்த கரையா இருந்துச்சுன்னா அதுக்கும் ஸ்ரீமதிக்கு என்ன சம்மந்தம் இருக்கா? இப்படி ஆயிரத்தி எட்டு கேள்விகள் உதயமாகுது. இதோட உண்மைத்தன்மை கண்டறிகிற சோதனையை இந்த வழக்கு ஆரம்பிச்சு ஆரம்ப கட்டத்திலேயே போலீசார் கையில் எடுத்திருந்தாங்க. அதுல என்ன ரிப்போர்ட்ன்றதும் இப்ப தெளிவா தெரிய வரல. ஸோ இதை சார்ந்துதான் செல்வி அவர்கள் அடுத்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. மேலே இருந்து என் பொண்ணு இழுத்துட்டு வரப்பட்டிருந்தா அப்படின்னா அந்த ஒரு விஷயம் மட்டும் நடந்திருந்தாதான் இது போல கரைகள் அங்கங்க செதறி இருக்கும். மற்றபடி மேல இருந்து ஒரு பொண்ணு கீழே குதிச்சிருந்தாள்னா அங்க மட்டும் தான் ரத்த கரைகள் இருந்திருக்கும். ஆனா இவ்வளவு தூரம் எப்படிங்க வரும், அதுவும் கையச்சு வரைக்கும் எப்படி வரும் அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ விசாரணை அதிகாரிகள் இந்த ஒரு டவுட்டை கிளாரிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னாலே செல்வி அவர்களை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்த முடியும். இது யார் மூலமா ஏற்பட்ட கரை அப்படின்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டாலே கிட்டத்தட்ட இந்த தரப்பு செல்வி தரப்பு இருக்காங்களா அவங்க அமைதியாக வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம். இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன அதை பத்தி இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இல்லை முதல் சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ ஒரு சில தனியார் பள்ளிகள் ஒரு வேலையை ஆரம்பிச்சிருக்கேன், நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பெற்றோர்கிட்ட சைன் வாங்குறாங்களாம். அதாவது எங்க பள்ளிக்கூடத்துக்குள்ள உங்களோட மகனுக்கோ மகளுக்கோ என்ன ஆனாலும் அதுக்கு பள்ளி நிர்வாகம் பொறுப்பில்லை அப்படின்ற ஒரு ஆவணத்தில் தான் ஒரு சிக்னேச்சரை வாங்கிட்டு இருக்காங்களாம். ஆஹ் யோசிச்சு பார்க்க முடியுதா?
ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு லட்ச ரூபா இது போல் பணத்தை கட்டி பள்ளியில் சேர்த்துடுறோம். அதுக்கப்புறமா அந்த குழந்தைக்கு என்ன ஆனாலும் நாங்கள் பொறுப்பில்லைன்னு சொல்கிறதுக்கு பள்ளி நிர்வாகம் அப்படின்ற ஒன்று எதுக்கு? நியாயமான கேள்வி நம்ம மனசுல எழுதல. ஏன்னா கல்வி கொடுக்கறதா இருந்தாலும் கை நீட்டி காசு வாங்குறாங்க, காசு வாங்கிட்டு தானே சர்வீஸ் பண்ணுறாங்க, ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணலையே. அப்படி இருக்கிறப்ப அந்த குழந்தைக்கு என்ன நடந்தாலும் பள்ளி நிர்வாகம் தான் பொறுப்பு. இங்கே போயிட்டு வாங்க சைன் போடுங்க, அப்படி சைன்லாம் போட மாட்டேன்னு அடம் பிடிச்சிங்கன்னா இந்தாங்க டிசி கிளம்புங்க, வேற எதனா ஸ்கூலில் போய் சேர்த்துருங்க அப்படின்னு ஒரு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் சொல்லுதுன்னா அந்த மாதிரி ஸ்கூல்லாம் தேவையா தமிழகத்துக்கு? அந்த பள்ளியோட பேர் கூட வெளியே வந்துருந்துச்சு. அதை உண்மைத்தன்மை என்னன்றதை இன்னும் கொஞ்சம் ஃபுல்லாக டீப்பாக அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த ஒரு பள்ளியோட பேர் வெளியே வந்திருக்கு. இதே மாதிரி தான் தமிழகத்தில் இருக்கிற தனியார் பள்ளிகள் எல்லாமே செயல்பட்டு இருக்கான்னு இந்த ஒரு அச்சம் பெருசாக எழுதுங்க. அப்படி மட்டும் அவங்க ஒரு முடிவை கையில் எடுத்தாங்கன்னா இதை விட ஒரு கொடுமை வேற எதுவுமே இருக்காது. எதுக்காக சொல்றேன்னா, இப்போ அவங்க காட்டுற அந்த ஆவணத்தில் கையெழுத்திட்டுட்டு பேரண்ட்ஸ் வீட்டில் நிம்மதியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? காலையில் குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, ஸ்கூல்ல இருந்து குழந்தை திரும்ப வர வரைக்கும் அப்படியே பத பதப்பில் உட்காந்துருப்பாங்க. பத்திரமா வருவாளா வருவானா வருவாளா வருவானான்னு அப்படியே ஏக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. இவ்வளோ பெரிய ஒரு தண்டனை பேரண்ட்ஸ்க்கு தேவையா? தனியார் பள்ளிகள் இதை சார்ந்த முடிவு இதுக்கப்புறம் எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சமாச்சும் பார்த்து எடுங்க. மனித நேயம் அப்படின்றது ஓரளவுக்காச்சும் இருக்கணுங்க, ஒன்றுமே இல்லாமல் தான் கொடுமை. ஆனால் இப்படி ஒரு நடந்துச்சு அப்படின்னா தமிழக அரசு பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கவே கூடாது. குறிப்பாக கல்வித்துறை சும்மா இருக்கவே கூடாது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அரசோட கிடுக்குப்பிடி நடவடிக்கைகள் இருக்குல்ல, அது இதுக்கப்புறம் அதிகமானா இன்னும் நல்லாயிருக்கும். பண்ணுறாங்க, நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வி அவர்கள், ஸ்ரீமதியோட தாய் இருக்காங்களா செல்வி அவர்கள், அவங்க சிபிசிஐடி அதிகாரிகளை கடவுளுக்கு இணையாக வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நாங்கள் முழுமையாக நம்புறோங்க, அவங்கள நீதி பெற்று தருவாங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குன்னு அவங்க அந்தளவு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அரசு இதில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறாங்க அப்படின்னா பல வருஷம் கழித்து உண்மை வெளியே வர்றதுக்கு பதிலாக உடனே வெளியே வரலாம். பார்க்கலாம் இந்த கேஸில் அடுத்தடுத்த அப்டேட் என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.